இந்த எலக்ட்ரிக் ஃப்ரை ஃப்ரை pan தான் வந்து வாங்கியிருக்கிற கேம்பிங் கொண்டு போகிறதுக்காக. ஸோ இதை ஓப்பன் பண்ணி எனக்கு எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஏன்னா அங்கே போய் ஓப்பன் பண்ணி சரியாக பண்ணல அப்படின்னு சொன்னால் அங்கே டென்ஷன் ஆகிட்டு இருக்கணும். ஸோ அதனால் இன்றைக்கே வந்து இதில் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறேன். சரி, நான் இதை ஓப்பன் பண்ணிட்டு உங்களுக்கு இதுதான் லிட்டு. ட்ரை ட்ரே வந்து இப்படி இருக்கு. ஸோ இது பண்ணிக்கலாம், இப்படி மூடி வச்சுக்கலாம். இதுக்கு வந்து ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்கலாம். ஸோ ஓகே, ஸோ இது எப்படி இது இப்படி கொடுத்துருக்காங்க, இதை எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கிறது தெரியல. ஸோ மேனுவலை படிச்சு தான் தெரிஞ்சுக்கணும். வேற ஏதாவது தெரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து தெர்மல் கண்ட்ரோல் குக்கிங் டெம்பரேச்சர். நம்ம வந்து இந்த குக்கிங் டெம்பரேச்சர் இதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் போல. ஸ்லோவாக வேணுமா ஹையாக வேணுமா அப்படிங்கிறத இதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் போல இருக்கு. ஸோ அதுதான். ஸோ இதை எப்படி அட்ஜஸ்ட் பண்றது அப்படின்னா, இந்த பக்கம் பின் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. பட் இது பிளக்கிங், இது வந்து அங்கே ஓகே. ஸோ இது வந்து அட்டாச் பண்ணணும். ஸோ இதை அட்டாச் பண்ணியாச்சு. ஸோ இது இது பண்ணுறது இதை வந்து நம்ம ஸ்பின் பண்ணிக்கலாம், டெம்பரேச்சரை லோ அண்ட் ஹை பண்றதுக்கு. ஸோ இதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் இதை வந்து அந்த ப்ளக் பாயிண்ட் கூட இது பண்ணி குக் பண்ண ஆரம்பிக்கிற வீடியோவை உங்களுக்கு குக் பண்ண ஆரம்பிக்கிறத வந்து நம்ம ஹலோ இங்கே பாருங்க, ஃப்ரை பண்ண நல்லா தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுட்டா இப்போ வந்து உங்களுக்கு பொட்டேட்டோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து இங்கெல்லாம் கனெக்ட் பண்ணி வச்சுட்டேன் ஆல்ரெடி. இப்போ ஆன் பண்ணிக்கலாம். ப்ளக் பாயிண்ட்டை இங்கே கனெக்ட் பண்ணிட்டா, கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் இங்கே ஆட்டோமேட்டிக்காகவே ஆன் ஆயிடுச்சு. இதில் வாட்டர் தண்ணி ஊற்றி உருளைக்கிழங்கு போட்டுடலாம். ஸோ நாங்கள் வந்து ஸோ இது வந்து டெம்பரேச்சர் அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கிறேன். ஸோ எது ஹை எது லோன்னு தெரியல, ஆனால் ஹீட் ஆகும்போது நமக்கு தெரிய வந்துடும். உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்துக்கலாம். யூஸ் பண்ற கரண்டி வந்து நம்மளோட இந்த கரண்டி யூஸ் பண்ணக்கூடாது. இது கொஞ்சம் சாஃப்டா இருக்கிறத எடுத்து யூஸ் பண்ணிருக்கலாம். ஸோ எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டேன். வச்சுட்டு எப்படி வார்ம் ஆகுது அப்படிங்கிறத நான் காட்டுறேன். ஓகே, இப்போ வந்து ஓப்பன் பண்ணி செக் பண்ணுவேன். நான் இது இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு டைம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். இது நசுங்கிற பதம் வந்துருச்சு. ஸோ அதனால இதை ஆஃப் பண்ணிட்டு இதில் வந்து உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இது கொத்தமல்லி தூள், கரம் மசாலா எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து இந்த வெந்த உருளைக்கிழங்கு இதில் போட்டு கொஞ்ச நேரம் மேரினேட் பண்ணி வச்சிடலாம். ஓகே, இப்போ நம்ம மேரினேட் பண்ணி பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து அந்த உருளைக்கிழங்கு வந்து தாளிச்சு விட்டுறலாம். ஸோ தாளிக்கிறதுக்கு இப்போ இதை திருப்பி ஆன் பண்ணிட்டேன். பார்த்தா இது ரொம்ப ஹையா இருக்குது. ஸோ கொஞ்சம் லோவில் வச்சுக்கலாம். ஸோ லோவில் வைக்கிறதுக்கு சும்மா இந்த பட்டனை மட்டும் ஆயில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது பெரிய பண்ண எல்லா பக்கம் ஆயில் ஊற்ற முடியாது. ஆயில் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். பாருங்க, இப்போ இப்ப என்ன ஆகுதுன்னா, இப்ப இந்த இடத்துல லைட்டு ஆன் ஆகல அப்படின்னா இது வந்து சூடாக ஆரம்பிக்கலன்னு அர்த்தம். ஸோ இப்போ இப்போ வந்து லைட் ஆன் ஆயிடுச்சு. இப்போ வந்து நீ ஹீட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த இதுலதான் வைக்கணும் போல இருக்கு. ஸோ ஆயில் ஆட் பண்ணிட்டேன். இதுக்காக வெயிட் பண்றேன், சூடாகிறதுக்காக வெயிட் பண்றேன். சைடெல்லாம் ஆயில் ஊற்றாதனால அது ரொம்ப ஹீட் ஆயிட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம். அதனாலதான் ஓவர் ஹீட் ஆனா அது ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிருது. சரி, கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம செக் பண்ணிட்டே இருக்கணும். அது ஆன் ஆகுதா ஆஃப் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஓவர் ஹீட் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடும். ஸோ உருளைக்கிழங்கு ஆல்ரெடி வெந்திருக்கிறதுனால இப்போ ரொம்ப அதிகமாக வேக தேவையில்லை. ஃபஸ்ட்டு இந்த மசாலாவில் உருளைக்கிழங்குல பச்சை வாசனை போயிட்டு அந்த அளவுக்கு இல்லை போல அதுக்கு வந்து கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். மூடி வைக்கும்போது நல்லா இதாகும். அதுக்கப்புறம் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்து பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நம்ம பவுலுக்கு மாற்றிடலாம். இடையில கொஞ்சம் உப்பு பத்தலைன்னு சொல்லிட்டு உப்பு போட்டுருந்தேன். ஸோ பட்டாணி சாதம், potato fry.
I got few videos here, right? Three days.
Okay. Yummy.